வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது எதை பற்றினா, எவ்வளோ தான் நம்ம வந்து ட்ரை பண்ணாலும் கருமுட்டையில் வந்து சிலருக்கு வந்து வளர்ச்சியே இருக்காது. அப்படியே கருமுட்டை வந்து கரெக்டான சைஸில் வளர்ந்துச்சு அப்படின்னாலும் ரப்சர் ஆகாது. காரணம் என்னென்னா அது ஆரோக்கியம் இல்லாத கருமுட்டையாக இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே ஆரோக்கியமான கருமுட்டை, அதுவும் வந்து கருப்பையை சுத்தம் செய்து இரத்தத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிருமிகளையும் அழித்து மலட்டு புழுக்களை அழித்து நமக்கு கரு உண்டாக ரொம்பவே உதவக்கூடிய ஒரு காய் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஆரம்பம் முதலே நம்மளுடைய பாரம்பரிய காய்கறிகளை நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு குழந்தையின்மை பிரச்சனையே வந்து ஏற்பட்டிருக்காது. சமீப காலங்களில் நம்மளுடைய பாரம்பரிய காய்களான சுண்டைக்காய், அவரைக்காய், புடலங்காய், சுரைக்காய் இந்த மாதிரியான காய்கறிகள் சமைக்கிறது வெகுவாக வந்து குறைஞ்சிடுச்சு. இதனால தான் நமக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து தொடங்கவே ஆரம்பிச்சது. அந்த வகையில் சுண்டைக்காய் ஆனது நம்மளுடைய கருமுட்டை வளர்ச்சியை பல மடங்கு தூண்டி கொடுக்கும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நிறைய விதைகள் இருக்கக்கூடிய காய்கறிகள் பழங்களை அதிகமாக உணவில் எடுத்துக்கணும் Pregnancy க்கு பிளான் பண்ணக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இந்த சுண்டைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான விதைகள் வந்து இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை உடையதாக இருக்கும். இந்த கசப்பு தன்மை தான் நம்மளுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய மலட்டு புழுக்களாக இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் சிலருக்கு வந்து ரத்தத்தில் வந்து கிருமி இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வந்து வரலாம். அதே போல் சிலருக்கு குடல்லையும் புழுக்கள் வந்து இருக்கலாம். என்கிட்ட கூட ஒரு சகோதரி இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க, இந்த கீரிப்பூச்சி வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், அப்போ கூட சரியாகலை, இதனால் Pregnancy தள்ளி போகுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த கீரி பூச்சிகள் வந்து நம்ம வந்து கவனிக்காமல் விட்டுட்டோம்னா நமக்கு ஆசன வாயிலிருந்து நம்மளுடைய வஜைனல் பகுதி வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஈஸியாக வந்து வஜைனலுக்கும் இது வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து பரவிடும். அதனால் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கருப்பை உள்ள ஒரு வேளை இந்த கீரி பூச்சிகள் நுழைஞ்சிடுச்சு அப்படின்னா ரொம்ப மோசமான இன்ஃபெக்ஷன்ஸ், ரொம்ப மோசமான நிலைக்கு வந்து கொண்டு போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு வரக்கூடாது. குடலும் கருப்பையும் ரத்தமும் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது இரு முறையோ நம்ம கசப்பை உணவில் வந்து சேர்த்துக்கணும். இந்த நார்த் இந்தியாஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலையை உணவில் சேர்த்து அவங்க வந்து சமைப்பாங்க. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் பூ சேர்த்து வேப்பம் பூ ரசம், வேப்பம் பூவில் செய்யக்கூடிய அந்த பச்சடி மாதிரியான உணவுகளை வந்து செய்வாங்க. இதெல்லாம் இப்போ வந்து அழிஞ்சிக்கிட்டே வர நம்ம பாரம்பரிய உணவுகளாக ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் செய்வாங்களா அப்படிங்கிற சந்தேகமும் வந்து வந்துருச்சு. நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு வந்ததுனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. சரி, இப்போ வந்து நம்ம உணவில் வந்து கசப்பு சேர்த்துக்கணும். அதற்காக இந்த சுண்டைக்காயை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சுண்டைக்காயை நீங்கள் வந்து பச்சை சுண்டைக்காயாக வாங்கி அதை துவையெல்லாம் அரைச்சி நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது குழம்பு செய்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை பச்சை சுண்டைக்காய் கிடைக்கல அப்படின்னா நமக்கு வந்து சுண்டை வத்தல் வந்து எல்லா ப்ரொவிஷனல் ஸ்டோர்லேயும் வந்து கிடைக்கும். நீங்கள் அதையே வாங்கிட்டு வந்து வெறும் வானிலையில் லேசாக வந்து வறுத்துடுங்க. வறுத்துட்டு அதை கொஞ்சம் லேசாக புடச்சி விட்டிங்கன்னா அதில் மண் கல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது வந்து போயிடும். அந்த சுண்டை வற்றலை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க. மதிய உணவு நீங்கள் சாப்பிட்ட பிறகு இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் மோரில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், அல்லது வெது வெதுப்பான தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது உங்களுடைய குடல் சுத்தத்தையும் கருப்பை சுத்தத்தையும் தருவதோடு மட்டும் இல்லாமல் கருமுட்டையோட வளர்ச்சியையும் பல மடங்கு தூண்டும். இது எல்லாத்தையுமே தாண்டி உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது, நானும் எவ்வளவோ உடற்பயிற்சிகள் செய்து பார்த்துட்டேன், பிசிஓடி ப்ராப்ளம்னால வெயிட் லாஸ் ஆகலை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த சுண்டைக்காய் ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல வருஷமாக நானும் பிசிஓடிக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், எவ்வளவோ லைஃப்பில் சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டேன். அப்போ கூட எனக்கு பிசிஓடி ரெடியூஸ் ஆகலை, இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது, கருமுட்டையில் வளர்ச்சியே இல்லை அப்படின்னக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த சுண்டை வற்றலை மோரோடு சேர்த்து மதிய வேளையில் தினம் எடுத்துக்கிட்டு வரும் பொழுது உங்களுடைய பிசிஓடி இருந்த இடம் இல்லாமலே வந்து மறைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த சுண்டைக்காயில் வந்து இருக்குது. அதே போல் எப்போவுமே வந்து பெண் உறுப்பில் வந்து ஒரு ட்ரையாகவே இருக்குது, அரிப்புத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்குது, எரிச்சலாக இருக்குது, இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் தொடர்பான பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் இதை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது அதுவும் சரியாகும். நமக்கு வஜைனால் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னாலும் இந்த சுண்டை வற்றலை ரெகுலராக எடுக்கும் பொழுது சர்விக்கல் மியூக்கஸ் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒரு 3 மாதங்களாவது தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க தோழி. ஒரு மாதத்தில் நிச்சயமாக எந்த ஒரு மாற்றத்தையும் நம்மளால் வந்து காண முடியாது. ஏன்னா பல வருஷமாக நம்ம வந்து தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு அதன் விளைவாக நமக்கு பிசிஓடி, தைராய்டு, குழந்தையின்மை பிரச்சனை வந்து வந்திருக்கு. அவ்வளவு பெரிய, அதாவது பல வருஷமாக செய்த தவறை வந்து ஒரே மாதத்தில் நம்மளால் சரி செய்ய முடியாது. இதுதான் வந்து விஷயம். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலும் தொடர்ச்சியாக அட்லீஸ்ட் ஒரு 3 மாதத்திற்காச்சும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அதோடைய பலன் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தை முயற்சி செய்து பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி தோழி.